Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் பரலோகத்தின் திறவுகோலை நமக்கு தருகிறவர். பூமியில் நீங்கள் எவை கடலை கட்ட விழுக்கிற நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி போடுகிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் பரலோகத்தின் திறவுகளை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, நாங்கள் உம்மை நோக்கி உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் அமர்ந்திருக்கிற ஆவியானவரே, தேவரே, நீங்கள் பூமியில் எதை கட்டவர்கள் பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய பரலோகத்தில் திறவுகளை தந்த ஆண்டவரே, இந்த உபயோகம் நாங்கள் கட்ட அவிழ்க்கத்தக்கதான எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகள் கட்டுகள் ஆண்டவரே முற்றிலுமாக எங்களை விட்டு நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பரலோகத்தின் ஒரு நன்மைகள், ஒரு அற்புதங்கள், ஒரு ஆசீர்வாதங்களை, கிருபைகளை ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து நீங்கள் காண செய்யும்படிய கட்டளோடுமுடைய வழிநடத்தரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிற ஆண்டவரே தேவனாய் கர்த்தர், ஒவ்வொரு வீடுகளில் இருக்கிற உபத்திரவங்கள், பாரங்கள், கண்ணீர்களை நீங்கள் எடுத்து போடுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய வேலை இருக்கு நல்ல நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்கள் தேவைப்பா. பிள்ளைகளை குறித்து கலங்கிருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையோ, பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு கர்த்தர் நீர் உதவி செய்ய முடிய வழிநடத்தருமுடைய அனுக்கிரகம் செய்ய முடியாய் உம்முடைய கரத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.